வருஷபத்ஜாய் குருணி ஹஸ்தாய தீமகே தன்னோ குரு எல்லாருக்கும் வணக்கம் குரு பகவானோட பயிற்சி பலன்கள் இதுதான் இந்த ரொம்ப அதாவது குரு பகவானோட பயிற்சி அப்படிங்கிறது ரிஷபராசிலிருந்து மிதனராசிக்கு குரு பகவான் போறாரு அங்க இருந்துகிட்டு தன்னோட அஞ்சாம் பார்வையால துலா ராசியவும் ஏழாம் பார்வையால தனுசு ராசியவும் ஒன்பதாம் பார்வையால கும்பராசியவும் பார்ப்பாரு இதில் குரு பகவானோட பயிற்சி அப்படிங்கிறத மட்டும் நாம துல்லியமாக பார்த்தோம் அப்படின்னா கூட சரியான ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறதுக்கு வர முடியாது இதோட இந்த வருடத்திற்கு பஞ்சாங்கம் அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் நாம கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா என்ன ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது இவ்வளோ பிரச்சனை இருக்கு மீண்டு வருவோமா வர மாட்டோமா இது எல்லாத்தையுமே நாம் ரொம்ப தெளிவாக பார்த்துடலாம் அந்த வகையில் இந்த குரு பகவானோட பயிற்சி குரு பகவான் பகவானோட பார்வை குரு பகவானோட பயிற்சிக்கு பஞ்சாங்கம் என்ன சொல்லுது இது எல்லாத்தையும் சேர்த்து துல்லியமா உங்களுக்கு கொடுக்குறேன் எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லா வளமும் பெற்று ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம வீடியோக்குள்ள போவோம் ராசி நேயர்களே உங்களுக்கு இந்த குரு பகவானோட பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது கொடுக்கிற தெய்வம் கூறையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அப்படி ஒரு யோக அமைப்பு அப்படிங்கறது உங்களுக்கு வந்திருக்கு அதாவது வருட கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவான் குரு பகவான் ராகு கேதுக்கள் சர்ப்ப கிரகங்கள் இவங்க தான் வருட கிரகங்கள் ஒரு வருட பலன்கள் அப்படிங்கறத நாம சொல்லணும் அப்படினாலே இந்த கிரகங்களோட நிலை இந்த கிரகங்களோட மாற்றம் இந்த கிரகங்களோட பார்வை இதை வச்சுதான் நாம சொல்லுவோம் இதுல வந்து பாத்தீங்கன்னா சில கிரகங்கள் கொடுக்குற நிலையில இருக்கும் சில கிரகங்கள் அதை தடுக்கிற நிலையில இருக்கும் இந்த நாலு கிரகமே கொடுக்குற நிலைமையில இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அதிசயமான ஒரு அபூர்வமான கிரக அமைப்பு அப்படிங்கிறது அப்படிப்பட்ட அமைப்பு ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கு அதுவும் இந்த விஸ்வாச வருஷம் பிறந்து ஒரு நாற்பது நாள்ல கையில பிடிக்க முடியாத நபர்கள் யாரு அப்படின்னா ராசிக்காரர்கள் தான் அடிச்சு சொல்லலாம் அந்த அளவுக்கு அற்புதமான நேரம் என சனி பகவான் உங்களோட ராசிக்கு ஆறாவது வீட்டில் இருக்காரு ருணரோக சத்துருஸ்தானம் இருக்கிறதுலேயே அற்புதமான இடம் சனி பகவான் இருக்கக்கூடிய ஆறாம் இடம் அப்படிங்கிறது எதா இருந்தாலும் சரி கண்ணை மூடிட்டு கடல்ல குதிச்சா கூட முத்து எடுத்துக்கிட்டு வெளியில வரலாம் அந்த மாதிரி ஒரு யோகம் அப்படிங்கிறது தான் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது நம்மள எப்படியாவது அழிக்கணும்னு நினைக்கிறவன் அவனுக்கே தெரியாம நம்மளை வளர்த்து விடுவான் எதிரிகளாலேயும் நன்மை நண்பர்களாலயும் நன்மை எடுக்கிற முயற்சிகள்ல வெற்றி எல்லாத்தையும் வாரி சனி பகவான் இருக்காரு மே மாசம் பதினாலாம் தேதி விசுவாசுவருட சித்திரைக்கு முப்பத்தி ஒன்னாம் தேதி குரு பகவான் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரார் அற்புதமான இடம் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அஷ்டமத்துல குரு மாற்றிக்கிட்டு அம்மா ஜல்லிக்க பிரயோஜனம் இல்லை பணமே வரல பண புழக்கமே இல்ல அன்றாட செலவுக்கு நான் கஷ்டப்பட்டு போயிட்டேன் ஒரு கையில டீ குடிக்க கூட காசு இல்லாம போச்சு ஒரு பஸ் காசு இல்லாம கூட நடந்து போய் பார்த்துட்டேன் ஒரு நூறு ரூபாய்க்கு கூட வழி இல்லாமலாம் நின்று பார்த்துட்டேன் இந்த நிலைமை அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு கடந்த காலகட்டத்துல இருந்திருக்கும் இப்ப குரு எங்க வராரு இருக்கிறதுலயே அற்புதமான இடமான ஒன்பதாம் இட குரு நீங்க கூட அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க ஒன்பதுல குரு அப்படின்னு அவனுக்கெல்லாம் குரு ஒன்பதுல இருக்குடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அப்படிப்பட்ட ஒன்பதாம் இடத்துல குருபகவான் பகவான் இருக்க நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஓடுனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு அப்ப ஓடுனவனா யாரு வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறவன் உங்களுக்கு ஒன்பதுல குரு இருந்ததுன்னு வச்சுக்கீங்க எங்க ஓடுனாலும் சரி வெற்றி உங்களுக்கு தான் இன்னைக்கு பிடிச்சி கீழே தள்ளி விட்டான்னா கூட தள்ளி விட்டவன் செவனேனு போயிடுவான் கீழே உளுந்த இடத்துல நமக்கு ஒரு சில ஒரு அமௌண்ட் கிடைக்கும் அப்பா தான் தள்ளி விட்டு எடா சேர்றா சந்தோஷம்டா அப்படின்னு அதை வாரி சோப்புல வச்சுக்கிட்டு நம்ம பட்டுக்கா வந்துடலாம் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு ஒன்பதாம் இடம் குருவால இருக்கு காசு பணத்துக்கு பஞ்சம் அப்படிங்கிற வேலையே கிடையாது தொழிலா இருந்தாலும் சரி வேலையா இருந்தாலும் சரி நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும் செய்தொழில் பாத்தீங்கன்னா நாலு பிரான்ச்சு ஓபன் பண்ற அளவுக்கு வளரும் ஒரு கடை வச்சிருந்தேன் இங்கிட்டு ஒரு கடை திறந்தேன் இங்கிட்டு ஒரு கடை திறந்தேன் ஊர்ல இருக்கிற நாலா தேசலையும் என் கடை இல்லாத இடமே கிடையாதுரா அப்படின்னு நீங்க காலரை தூக்கி விட்டு சொல்லிக்கலாம் அந்த அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் இந்த குரு பேச்சு சும்மா முக அலங்காரத்துக்காக துளா ராசிக்காரர்கள் சந்தோஷப்படணும் அப்படிங்கிற சொல்ல கிடையாது உண்மையிலேயே நடக்கும் ஏன்னா எல்லா கிரகங்களுமே சாதகமாக இருக்குல்ல அப்புறம் நடக்காம எங்கே போயிடுது இப்போ எல்லா கிரகங்களும் சரியில்லாத இடத்துல இருந்தப்ப நம்மள போட்டு வாட்டிச்சா இல்லையா இப்போ எட்டுல வந்து குரு இருந்தப்போ காசு பணம் அப்படியே பொங்கிட்டு இருந்தது அவங்களுக்கு கஷ்டந்தானே போட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்போ கெட்ட நேரத்தில் கெட்டது நடக்குதுன்னா நல்ல நேரத்தில் நல்லது நடக்காது நீங்கள் நம்பணும் போதில்ல அந்த அளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும் அதோட முக்கியமான விஷயம் குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது இப்போ அவர் இருக்கிற இடத்தாலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டலாம் வண்டி வாகனம் வாங்கலாம் பெரிய நிறைய நாலஞ்சு வண்டி வாங்கி போடுற அளவுக்கு கூட வருமானம் இருக்கும் ரெண்டு மூணு ஊடு கட்டி வாழ்க்கை கூட கூடிய அமைப்பு கூட இருக்கு அடையான் ஜோசி ரே செலவுக்கே காசு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் நீ வேற அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட திடீர் யோகம் அப்படிங்கிறது வரும் அதான் நான் சொன்னேன் எடுத்த உடனே கொடுக்கற தெய்வம் கூறைய வச்சுட்டு கொடுக்கும் அப்படின்னு அதனால எல்லாமே நடக்கும் கவலையே வேண்டாம் குரு பகவானோட பார்வை அப்படிங்கறது பாத்தீங்கன்னா உங்களோட சொந்த ராசியிலேயே விழுவுது குரு பார்க்கப்படுறீங்க நீங்க புனிதம் அடைகிறீங்க அப்ப எது நினைச்சாலும் வெற்றி கடந்த காலகட்டத்துல வாங்கின கடன் அடையும் கடந்த காலகட்டத்துல இருந்த நோய் நொடிகள் அகலும் சில பேருக்கு இந்த பிபி பரம்பரை வியாதிகள் இருந்திருக்கும் ஏன்னா சனி பகவான் வந்து அஞ்சுல இருந்து இப்பதானே யாருக்கு வந்திருக்காரு அவர் அஞ்சாம் இடத்துல இருந்தப்ப பரம்பரை வியாதியை கொடுத்திருப்பாரு சில பேருக்கு மண்டை தலை கொட்டி சொட்டையா போயிருக்கும் ஏன்னா நீங்க வந்து இந்த தலை அந்த பரம்பரை வியாதியால நரச்சு போயிருக்கும் சொட்டையா இருந்திருக்கும் சில பேருக்கு ரத்த அழுத்தம் இருந்திருக்கும் ரத்த சக்கரை இருந்திருக்கும் இந்த மாதிரியான பரம்பரை வியாதிக்கு ஆட்பட்டவங்களாம் இப்போ அதுலேருந்து வெளியே வந்துருவீங்க ஏதோ ஒரு மாற்று மருத்துவத்தால குணம் அடைஞ்சிருவீங்க முடி இப்படி ஜோசியார் நுழைக்கும் அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம் அதை பத்தி கவலையே இல்லை மூளை நிறையா இருக்கு முடியை பற்றி கவலைப்பட வேண்டாம் மூளையை பயன்படுத்தி எப்படி முன்னுக்கு வர மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலையை விட்டுருவீங்க கொட்டனா ஓட்டிட்டு போது போடா அப்படின்னு ஒரு நாளா அதை நினைச்சு வருத்தப்பட்டது போதும் தூக்கி போட்டு வேலைய பார்ப்போம் போடா அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து வாழ்க்கைய முன்னேற்ற பாதையை கொண்டு போய்ங்க அந்த ராசியில பதிகிற குரு பார்வை உங்களுக்கு தன்னம்பிக்கையோட உச்சத்தை காட்டும் எதா இருந்தாலும் நம்ம பார்த்து ரெண்டானு இறங்கக்கூடிய ஒரு திமிர் உங்களுக்கு கொடுக்கும் இது திமிர் அப்படின்னு கூட நம்ம சொல்லிட முடியாது எப்படி சொல்றது ஒரு ஒரு விஷரூபம் நீங்க எடுக்க போறீங்க அப்படின்னு இதை சொல்லலாம் இந்த மாதிரி ராசிக்கு மூணாவது வீட்டுல குரு பார்வை அப்படிங்கறது விழுவுது மூணாம் இட குரு அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரிஞ்சு போனவங்க எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து வைக்கும் பங்காளிகளுக்குள்ள சண்டடா பல தலைமுறையா நாங்க பேசிக்கிறதே இல்லை அப்படின்னு நாங்க எல்லாம் ஒன்னாந்து சேர்த்து வைக்கும் ஒரு கோயில் குளத்துக்கு ஒரு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு பங்காளிகள் சகிதமா போறேன் புள்ளைகளுக்கு ஒரு மொட்டை அடிக்கணும் காது குத்துணும் பொங்க வைக்கணும் கிடா வெட்டணும் இந்த மாதிரி பங்காளிகள் சகிதமா போய் வணங்கக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் சொத்துல பாக பிரிவினை செஞ்சுக்கிறது அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை சச்சரம் இல்லாம இந்த அப்பா ஓம்பாக இந்த அப்பா ஏம்பாக அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியா பிரிச்சுக்கிட்டு நல்லபடியா வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கறதையும் கொடுக்குது அது மாதிரி உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடத்துல குரு பார்வை விழுவுது இது ரொம்ப அவசியம் ஏன்னா அஞ்சாம் இடம் அப்படிங்கறது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் இங்க வந்து குரு பயிற்சி அடுத்த நாலு நாள்ல ராகு வராரு ராகு அஞ்சுல வந்து உட்கார்ந்தாருன்னா புள்ளை வழக்கு எடுத்து விடுவாரு பிள்ளையோ உழுகா படிக்காது பிள்ளையோ வந்து நம்ம சொல் பேச்சை கேட்காது சேட்டை பண்ணும் இப்பெல்லாம் இருக்கும் ஆனால் ராகுங்க வர்றப்பயே குருபார்க்க புனிதப்பட்டு வராரு அப்படிங்கிறதால ராகுவால் கெடுதல் செய்ய முடியாது அப்ப பிள்ளைகளோட கல்வி இருக்கும் பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கும் பிள்ளைங்க நம்ம பேச்ச கேட்டு நடந்துப்பாங்க பிள்ளைங்க நல்லா சம்பாதிப்பாங்க பிள்ளைங்களோட குடும்பம் நல்லா இருக்கும் நமக்கு புத்திர வாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் இப்படி சகலவிதமான நன்மைகள் அப்படிங்கறதும் நடக்கும்போது இந்த ராகு அஞ்சாம் படத்துக்கு வர்றப்ப கேது லாபஸ்தானத்துக்கு போயிடுவார் பதினோராவது வீட்டுக்கு அப்போ இன்னொரு சர்ப்ப கிரகமும் நமக்கு லாபத்தை அள்ளி கொடுக்க போகுது அப்படிங்கிற வகையில இந்த குரு பயிற்சி காலகட்டம் அப்படிங்கிறது சனி குரு ராகு கேது கிரகங்களுமே உங்களுக்கு இருந்து அற்புதமான யோக பலனை அள்ளி கொடுக்க போது நல்ல நேரம் தொடங்கிடுச்சு உங்களால முடிஞ்ச உதவிகளை நாலு பேருக்கு தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருங்க இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல நீங்க உங்க வாழ்க்கையோட உச்சத்தை தொடுவீங்க துளாராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்